எல்லா பயிற்சி பொருட்களும் வந்து கவர்மெண்ட் மூலிமா நாங்கள் வந்து இலவசமாக தான் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
நான் பிரபு. நான் தூசூர் பக்கத்தால இருந்து கட்டுப்படின்ற வில்லேஜ்லேருந்து வரேன்.
என் நேம் சரண்யா. நான் வெப்படையிலேருந்து வரேன். இதுக்கு முன்னாடி நான் ஸ்ரீ சிவம் மொபைல் ஷாப் வச்சுருக்கேன்.
என் பேர் இளையராஜா. நாங்கள் namakkal தான்.
நான் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ கரண்ட்ல என்ன ஃபீல்டுனா மொபைல் தான். இப்போ மொபைல் வந்துட்டு ஒரு ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. அது அந்த பிஸ்னஸ் பண்ணால் நம்ம கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆக முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சேன். அப்போ நான் எங்கே கிளாஸ் போகலான்ற ஒரு மைண்ட் வந்துட்டு இருந்துச்சு.
RSETI ப்ரோக்ராம் மூலிமா செல்ஃபோன் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கிற டீட்டெயில்ஸ் தெரிய வந்தது.
நான் இங்கே வந்து கேட்டப்போ full and full free class, free train பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தப்போ
கவர்மெண்ட் கிளாஸ்னால் எப்படி போகும் எப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்தோம். ஐ மீன் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குமா இல்லை ப்ரைவேட் போகலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுறது இந்த தேர்ட்டி டேஸ் ப்ரோக்ராமுங்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது.
ஆஃப்டர்நூன் வரைக்கும் தியரி கிளாஸ், ஆஃப்டர்நூனுக்கு மேலே ப்ராக்டிக்கல் கிளாஸ்.
ட்ரெயினருமே நல்லா ட்ரெயின் பண்ணாங்க. நல்லா ரொம்ப டெடிக்கேட்டடாகவே சொன்னாங்க. ப்ரைவேட் கிளாஸ் போயிருந்தால் கூட இந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ரொம்ப கிளாரிட்டியாக சொன்னாங்க எல்லாமே.
ப்ராக்டிக்கல் பொறுத்த வரைக்கும் வாலண்டியராக எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் சொல்லி கொடுத்தாரு. அவரே எக்யூப்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து சொல்லி கொடுத்தாரு.
சுய வேலைவாய்ப்பு பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு அறுபது வகையான ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வந்து எம்ஓஆர்டி வந்து நமக்கு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. காலையில் லஞ்சும் அவங்களுக்கு ஃப்ரீ தான். ஸ்நாக்ஸும் வந்து tea times two times morning and evening அதுவும் ஃப்ரீ தான். எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் பி டி ராஜேந்திர பாபு. நான் வந்து இந்த இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் டைரக்டராக இருக்க பணிபுரிஞ்சிட்ருக்கேன். ஸோ இந்த இது இங்கிலீஷில் வந்து Indian Bank Rural Self Employment Training Institute சொல்லுவாங்க, சிம்பிளாக ஆர்சிட்டின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நான் கடந்த ஒரு ஒன்றரை வருஷ வருட காலமாக நான் இதில் பணிபுரிஞ்சிட்ருக்கேன். பட் இதனுடைய ஆர்சிட்டியோட நோக்கம் அப்படி என்னென்னா, மெயின் கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை மக்களுக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களுக்கு, ஆண் பெண் பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு நிரம்பிய அவங்களுக்கு எல்லாமே ஸ்கில் ட்ரைனிங்கு, அதாவது திறன் பயிற்சி வந்து நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஐம்பத்தி ஒம்பது வகையான திறன் பயிற்சி. இது வந்து மத்திய அரசாங்கம் M O R D Ministry of Rural Development, இங்கே நம்மளுடைய கலெக்டர் அவங்களுடைய கைட்லைன்ஸு பிரகாரம், டிஎன்எஸ்எல்ஆர்எம்முடைய கைட்லைன்ஸு பிரகாரம் வந்து இதனுடைய ஆர்சிட்டியோட ஃபங்க்ஷனிங்ஸ் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து மெயினாக வந்து ஐம்பத்தி ஒன்பது வகையான பயிற்சின்னு நான் சொன்னேன். அதில் வந்து tailoring, aari work, beauty parlour, பெண்களுக்கான பயிற்சி, computer and accounting, Tally, photography and videography, அதுக்கப்புறமா வந்து பேப்பரு கப்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரு பண்ணுறது, அப்புறமா photo framing, cellphone repairs and services, அதுக்கப்புறமா ஜூட் பேக் மேனுஃபேக்சரிங்கு. ஸோ இது மாதிரி நிறைய வகையான ட்ரைனிங்ஸ் சொல்லிகிட்டே போகலாம் நம்ம. அதே மாதிரி அக்ரிகல்ச்சரில் வந்து poultry, dairy farming, bee keeping, mushroom cultivation, இது மாதிரி so many trainings இருக்குது. இதில் வந்து நான் சிம்பிளாக நான் இதில் சொல்கிறேன்னா, இதில் வந்து நம்மளுடைய ஜூட்டு கேண்டிடேட்ஸு, Jute bags manufacturing candidates வந்து அவங்க வந்து ஒரு பதிமூணு நாள் பயிற்சியில் வந்து இந்த மேனுஃபேக்சர் பண்ண ப்ராடக்ட்ஸு. ஸோ இவங்க நிறைய இது வந்து கவர்மெண்ட்டோட எக்ஸிபிஷன்ஸில் எல்லாமே வந்து இங்கே வந்து தயாரிக்கிற பொருள் எல்லாமே அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு இன்வைட் பண்ணி அவங்க பஜார் போடுறதுக்கு, சேல் பண்ணுறதுக்குலாம் கவர்மெண்ட் வந்து பர்மிட் பண்ணுறாங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முப்பது நாள் ட்ரைனிங்கில் வந்து ஆரி ஒர்க்கில் வந்து நம்மளுடைய கேண்டிடேட்ஸே வந்து இது பண்ண ஒரு இது ப்ராடக்ட்டு. இதுக்கு நிறைய இன்னைக்கு டேட்டுக்கு வந்து ஆரி ஒர்க்கு நிறைய வரவேற்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ நவ் இப்போ வந்து ப்ரெசென்ட்டாக வந்து ஃபோட்டோ ஃப்ரேமிங் ட்ரைனிங் போயிட்டுருக்கு. அதில் நம்ம கேண்டிடேட்ஸ் வந்து பண்ண ப்ராடக்ட் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் அண்ட் ஜுவல்லர்ஸில் வந்து நம்ம கேண்டிடேட்ஸ் பண்ண ப்ராடக்ட். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நான் என்ன சொல்றேன்னா, மேலும் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம், என்ன நம்ம என்ன நம்ம கிளாஸ் போயிட்டுருக்கு, எப்படி போயிட்டுருக்குன்றதை வந்து மேலும் நான் உள்ள உங்களுக்கு விரிவாக சொல்கிறோம்.
வணக்கம், என் பேர் வந்து பாஸ்கர். நான் கொசவம்பட்டியிலேருந்து வரேன். நான் வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, ஃப்ளக்ஸ் பிரிண்டிங் அந்த லைனில் இருக்கேன். அடிஷ்னலாக ஒரு கோர்ஸ் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்செட்டில் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேமிங் கிளாஸ் வந்து இப்போ ஒரு அஞ்சு நாளாக போயிட்டுருக்கு. மறுபடியும் இன்னொரு அஞ்சு நாள் இருக்குது. பத்து நாள் கோர்ஸ்னு சொன்னாங்க. வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நாங்களே கற்றுக்கிட்டு பண்ண ஃப்ரேம் இது.
டிடிபி ஏற்கனவே கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கேன் சார். இப்போ வந்து நம்ம Indian Bank மூலிமா ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பத்து நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதனால் ட்ரைனிங் கற்றுக்கிறதுக்காக வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் photo framing, magic cup, normal cup இதெல்லாம் பிரிண்ட் எப்படி போடுறதுன்னு சொல்லி கற்றுக்கிட்டேன்.
சார், இப்போ இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணணும்னா ஏஜ் லிமிட்ஸ் ஏதாச்சும் இருக்குங்களா?
கண்டிப்பாக சார். அதாவது பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற கேண்டிடேட் தான் இதில் வந்து ஜாயின் பண்ண முடியும். இதுதான் வந்து எம்ஓஆர்டி வந்து நமக்கு வந்து நேசர் வந்து எங்களுக்கு வந்து ஸ்டாண்டிங் எஸ்ஓபி சொல்லுவாங்க, ஸ்டாண்டிங் ஆர்டர் ப்ரொசீஜர். ஸோ அது பிரகாரம் பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு நிரம்பி இருக்கணும். ஆண் ஆகட்டும் சரி, பெண் ஆகட்டும் சரி.
அண்ட் வேற ஏதாச்சும் குவாலிஃபிகேஷன் இருக்கா சார்? இது படிச்சிருக்கணும் அந்த மாதிரி ஏதாச்சும்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து ஒரே தகுதி, வேற ஒன்றும் எந்த தகுதியும் இல்லை.
சரி, இப்போ இந்த கோர்ஸ்ல வந்து நம்ம கத்துக்கிறோம்னா மினிமம் டியூரேஷனா எத்தனை நாள் என்னால் வந்து கோர்சஸ் கற்றுக்க முடியும் சார்?
சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பத்து நாள் ப்ரோக்ராம் இருக்குது, பதிமூணு நாளுக்கு ப்ரோக்ராம் இருக்குது, முப்பது நாளுக்கும் ப்ரோக்ராம் இருக்குது, நாற்பத்தஞ்சு நாளுக்கும் ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ மக்கள் வந்து நாங்கள் ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கு வந்து அவங்க மக்கள் வர வர நாங்கள் வந்து இஏபி ஆண்டர்பிரினர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் நடத்துகிறோம். ஊர் ஊராக போயிட்டு அந்த கிராம பஞ்சாயத்து கூட்டம் நடக்கும். ஸோ அங்கேயும் நாங்கள் சொல்லுவோம். கவர்மெண்ட் எங்களுக்கு பஜார் செட்டி இன்வைட் பண்ணுவாங்க. அங்கேயும் போய் எங்களுடைய அவேர்னஸ் நாங்கள் வந்து பேம்லெட்லாம் கொடுத்துட்டு வருவோம். ஸோ அதில் வந்து எல்லாமே பயிற்சி போட்டிருக்கோம். மக்களும் இங்கே டேரெக்டாக வந்து நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்கு நேரக்டாக வந்து அப்ளிகேஷன் எழுதி கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த பயிற்சி, எனக்கு தையல் தான் வேணும், எனக்கு ஆரி ஒர்க்கு தான் வேணும், எனக்கு வந்து மஷ்ரூம் கல்டிவேஷன் தான் வேணும், எனக்கு வந்து ஃபோட்டோ ஃப்ரேமிங் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுக்குற பட்சத்தில் அந்தந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் நாங்கள் கண்டக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி இன்றைக்கு நாங்கள் வர வைப்போம். ஸோ அது அவங்களுடைய விருப்பப்பட்டு தான் வந்து நாங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து கால் ஃபார் பண்ணுவோம். ஒவ்வொரு ட்ரைனிங்க்கு நாங்கள் ஒரு குஷன் வச்சுருப்போம். ஸோ ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து இப்போ பியூட்டி பார்லர் நாங்கள் வந்து இப்போ மகளிர் இதுக்கு தினத்துக்கு முன்னிட்டு நாங்கள் மார்ச் எட்டாம் தேதி வந்து நாங்கள் நடத்ததான் முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு உண்டான இதை வந்து நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஏற்கனவே வாட்ஸ்அப் குரூப் மூலியமாகவோ இல்லை கதிரவன் பேப்பர் நாங்கள் வாங்குறோம் அது மூலியமாகவோ நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட், நெக்ஸ்ட் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அது மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவோம். ஸோ இப்படி வந்து பண்ணுற பட்சத்தில் அவங்களே வந்து எங்களுக்கு வந்து நோன் மூலியமா அன்னோன் பீப்புள் வந்து நிறைய எங்களுக்கு வந்து இங்கேயே கேம்பஸ்குள்ளேயே வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணிட்டு போவாங்க. இப்போ என்னென்ன பிடிக்குதோ அவங்களுக்கு வந்து பியூட்டி பார்லர் தான் பிடிக்குதுன்னா அதை எழுதி கொடுத்துட்டு போவாங்க. ஆரி ஒர்க் பிடிக்குதுன்னா ஒரு சில ஆரி ஒர்க், ஒரு சில ட்ரே டெய்லரிங்கு, இது மாதிரி இது மாதிரி பல்வேறு விதமான பயிற்சிகளுக்கு யார் யாருக்கு என்ன விருப்பமோ எழுதி கொடுக்கும்போது அந்தந்த பயிற்சி நடத்துறதுக்கு கேண்டிடேட்ஸ் எதில் நிறைய ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அவங்களையும் நாங்கள் இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சிடுவோம்.
சரி, இப்போ இந்த வேரியஸ் கேட்டகரிஸில் வந்து ப்ரோக்ராம்ஸ் நடக்குது இல்லைங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்த ஆரி ஒர்க்லாம் நடக்குது இல்லைங்களா?
ம்
ஸோ இப்போ அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம் கேண்டிடேட்ஸ் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரணுமா, இல்லை நீங்களே அதுக்கு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுவீங்களா?
இல்லை சார், கவர்மெண்ட் வந்து இது முற்றிலும் இலவசம் சார். அவங்க வந்து பங்க்சுவலாக வந்தால் போதும். அதாவது nine thirty to five thirty class, அதே மாதிரி லீவ் போடாமல் அவங்க வரணும். இதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி லீவ் போடாமல் வந்தால் தான் அவங்க முழுமையாக கற்றுக்க முடியுன்றது ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு உண்டான எல்லா பயிற்சி பொருட்களும் வந்து கவர்மெண்ட் மூலிமா நாங்கள் வந்து இலவசமாக தான் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இங்கே வந்து இலவசம் பார்த்தீங்கன்னா காலையில் லஞ்சும் அவங்களுக்கு ஃப்ரீ தான், ஸ்நாக்ஸும் வந்து tea times two times morning and evening அதுவும் ஃப்ரீ தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்குற மெட்டீரியல்ஸும் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே கவர்மெண்ட் மூலிமா ஃப்ரீ தான், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். ஈவன் தோ அவங்களுக்கு ஈவன் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து அந்த ரிங்கு, ஆரி ஒர்க்குக்கு உண்டான ரிங்கு எல்லாமே பயிற்சி மட்டும் நாங்களே அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம் வீட்டில் பண்ணுறதுக்கு உண்டான வேண்டி. அதே மாதிரி அங்கே இங்கே இருக்கிற ட்ரைனர்ஸ் எல்லாமே வந்து ரூட் செட்டி மூலிமா அவங்க வந்து செலக்ட் பண்ணி ட்ரெயின்டு ட்ரெயினர் தான் இங்கே வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து இன்வைட் பண்ணுவோம்.
சரி, இங்கே கோர்ஸ் கற்றுக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா கடன் உதவி நீங்கள் ஏதாச்சும் அவங்களுக்கு வாங்கி தரீங்களா?
கண்டிப்பாக. அதாவது நமக்கு வந்து சாங்ஷனிங் அத்தாரிட்டி நம்ம கிடையாது. நம்மளுடைய கவர்மெண்ட்டோட இந்த ஆர்சிட்டியோட நோக்கமே வந்து வெறும் அவங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் மாத்திரம் கொடுக்கறது மாத்திரம் கிடையாது. அவங்களுடைய நம்மளுக்கு என்னன்னா அந்த மக்கள் வந்து பொருளாதாரத்திலிருந்து சுதந்திரம் அடைஞ்சிருக்காங்களா, அதாவது ஃபைனான்சியல் ஃப்ரீடம். ஒருத்தருக்கு வந்து மீன் பிடிச்சி பிடிச்சி கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டா ஈஸி இல்லையா? அதுதான் கவர்மெண்ட்டோட இது. இவங்களுக்கு வந்து ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்துட்டோம்னா அது மூலியமா அவங்க வந்து வருமானம் ஈட்டிடுவாங்கன்றது தான். ஸோ அது பிரகாரம் வந்து பார்க்கும்போது நாங்கள் அவங்களுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் முடித்த கையோட ஒரு ரெண்டு வருஷம் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட்னு சொல்லுவோம். ஸோ அந்த அப்படி ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் அவங்க செட்டில் ஆகிட்டாங்களா, வேதர் அவங்க ஒரு வேலைக்கு போயிருக்கலாம், இல்லை நமக்கு தொழில் இது பண்ணிட்டு நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போயிடலாம், ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கலாம், அதுக்கு மேலேயும் எவ்வளோ சம்பாதிக்கலாம். இல்லை ஒரு சில கேண்டிடேட்ஸ் வந்து அவருடைய ஓன் ஃபண்ட்லேயே வந்து பிஸ்னஸ் வந்து நம்ம வச்சு நம்ம டெவலப் பண்ணலாம், டெய்லரிங் இது ஆரி ஒர்க் வீட்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து பியூட்டி பார்லர் இது மாதிரி ட்ரைனிங் எடுத்தவங்க நமக்கு வந்து நல்ல ஆர்வம் இருக்குது, ஆனால் வந்து பணம் இப்போ இல்லை, நம்ம என்ன பண்ணுறதுன்னு வந்து அதுக்கு உண்டான முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து நம்ம RSETI மூலியமாகவே அவங்க வந்து நம்மளை வந்து நாங்கள் ட்ரைனிங்லேயே சொல்லிவிடுவோம். உங்களுக்கு லோன் என்ற பட்சத்தில் ஸ்டார்டிங்கில் நாங்கள் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து யாராருக்கு ட்ரைனிங் வேணும், ஃபண்டு ஃபைனான்ஷியல் சப்போர்ட் வேணும் அப்படின்ற பட்சத்தில் பேங்க் மூலியமாக முத்ரா லோன்ஸ் வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் வேணுன்றவங்க வந்து எஸ்ஆர் நோன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து அவங்களுக்கு என்னென்னலாம் அதுக்கு வந்து ஃபார்ம்ஸ் வேணும், கேஒய்சி, அப்புறமா வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, கொட்டேஷன்ஸு, இது அப்புறமா உத்தியோக Udyog registration, Udyog Aadhaar registration, so இதெல்லாம் பற்றி நாங்கள் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து இங்கே பயிற்சி முடித்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்க நாங்கள் வந்து ரெண்டு சர்டிஃபிகேட் கொடுப்போம். ஒன்று வந்து இங்கே முடிகிற அன்றைக்கி பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட், அன்றைக்கி லாஸ்ட் டேட் எக்ஸாமினேஷன் நடக்கும். ஒவ்வொரு இதுக்கு பயிற்சிக்கும் வந்து ஒரு முப்பது நாள் ட்ரைனிங்னா இருபத்தி நாள் இருபத்தி ஒம்பது நாள் பயிற்சி கொடுத்துட்டு முப்பதாம் நாள் வந்து எக்ஸாமினேஷன் எம்ஓடி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வர்றதுக்கு ஒரு ஒரு மாதம் ஆச்சு. அதுதான் வந்து ஸ்கில் ட்ரைனிங் உண்டான எவிடன்ஸ் சர்டிஃபிகேட். இவங்க வந்து இதில் வந்து திறம்பட வந்து பயிற்சி பெற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட். அது இருந்தாலே பேங்க்ல வந்து we are accepting. எங்கே போனாலும் வந்து இவர் வந்து அதுக்கு உண்டான திறன் இவர்கிட்ட இருக்குன்றதான் வந்து அதுக்கு வந்து அத்தாட்சி. ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஜன்சமத் போர்ட்டலில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணி, ஸோ எந்த பேங்க்கு எந்த பிரான்ச்சுன்றது வந்து அதில் நாங்கள் அப்லோட் பண்ணிவிடுவோம். அவங்க வந்து அந்த பிரான்ச்சில் போய் அப்புறம் போய் மேனேஜர்ஸ் போய் மீட் பண்ணி அவங்க பண்ணணும். சப்போஸ் அந்த மேனேஜர்ஸ் வந்து கொஞ்சம் டிலே பண்ண செய்கிறாங்கன்ற பட்சத்தில் நாங்கள் இங்கே வந்து எல்டிஎம் லீட் பேங்க் மேனேஜர் மூலியமாக நாங்கள் சொல்லி அவங்களுக்கு வந்து லோன் கிடைக்கிறதுக்கு உரிய ஏற்பாடு நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். நாங்கள்
சார், இப்போ இந்த கோர்ஸில் வந்து நான் ஜாயின் பண்ணணும்னா என்ன ப்ரொசீஜர், நான் யாரை சார் காண்டாக்ட் பண்ணணும்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த R S E T Indian Bank Rural Self Employment Training Institute வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இருக்குது. இந்த ஒரு இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா namakkal இருக்கிறதுனால namakkal மாவட்டத்தில் இருக்கிற கிராமப்புறத்தில் இருக்கிற வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களுக்கு தான் இந்த இன்ஸ்டியூட். அதே மாதிரி சேலத்தில் இருக்காங்கன்னும் போது அங்கே ஒரு RSETI இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒன்று. கரூர் எடுத்தால் கரூர் அங்கே ஒரு RSETI இருக்குது, அரியலூர், பெரம்பலூர், இது மாதிரி டிஸ்ட்ரிக்ட் நம்ம சொல்லிட்டு முப்பத்தேழு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எல்லா இதுலையும் மேக்ஸிமம் வந்து எங்களுடைய ஆர்சிட்டிஸ் ஃபங்க்ஷனிங், ஓகேங்களா? அங்கங்கே அங்கே அந்த லீட் பேங்க் வந்து தேர் ஃபங்க்ஷனிங் ஆர்சிட்டிஸ். ஸோ இதில் வந்து நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா அவங்கவுங்க அந்தந்த ஊரில் இருக்கிற, இப்போ சேலத்தில் இருக்கிறவங்க இங்கே வந்து ட்ரைனிங் எடுக்க முடியாது. ஸோ வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம ஆர்சிட்டிக்கு வந்து ட்ரைனிங் எடுக்க முடியாது. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பீப்புள் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வந்து ஆர்சிட்டியில் தான் போய் ட்ரைனிங் எடுக்கணும். அது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நீங்கள் வந்து வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து ஆர்சிட்டின்னு போட்டு அட்டு namakkal, அட்டு சேலம், அட்டு கரூர், எந்த டிஸ்ட்ரிக்ட் பேரை போட்டாலும் அதோடைய அட்ரஸ் வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகிடும். நம்ம ஈஸியாக வந்து அவங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் அதில் எல்லாமே இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச RSETI இந்த நம்பர் வருதா இது வேணும் அப்படின்னா கூட சப்போஸ் பார்க்க முடியலன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். சப்போஸ் நமக்கு தெரிஞ்ச நம்பர் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே அந்த RSETI. நாங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸை நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே இங்கே கேண்டி ட்ரைனிங் கொடுக்க முடியாது.
சார், இங்கே வந்து கோர்ஸ் கற்றுக்கிட்டு போகிறவங்க பெரும்பாலும் அவங்க தொழிலுக்கு அவங்களே ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா இல்லை வேலைக்கு அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்களா சார்?
சார் மெயினாக இதோடைய நோக்கமே வந்து சொந்தமாக தொழில் செய்யணும் தான், ஓகேங்களா? ஸ்கில் ட்ரைனிங்கே வந்து அவங்க சுய தொழில் செஞ்சு செஞ்சு நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய மெயின் எய்ம். ஓகே, தானும் வளர்ந்து மற்றவங்க அவங்க வளர வைக்கணும். ஸோ அப்படிப்பட்ட அப்படி பார்க்கும்போது நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நாங்கள் ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட் பண்ணுவோன்ட்டு. நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறது மாத்திரம் இல்லை, அவங்க பிஸ்னஸில் வந்து செட்டில் ஆகணும். செட்டில் இன் the sense அவங்க பிஸ்னஸ் தொழில் தொடங்கி ஒரு நாலு பேருக்கு வந்து அவங்க வருமானம் கொடுக்கணும். இல்லை அவங்களுக்கு ஒரு சிம்பிள் பிஸ்னஸ் பண்ணி அவங்களுக்கே ஒரு செல்ஃப் ஏர்னிங்ஸ் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நிறைய கேண்டிடேட்ஸ் நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்லலாம். இல்லை பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு எங்களுடைய கேண்டிடேட் வந்து ஒரு பியூட்டி பார்லர் வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க இன்டெகிரேட்டடாக பண்ணுறாங்க. So not only beauty parlour, so அவங்க வந்து பார்த்தா டெய்லரிங் ஏற்கனவே இங்கே வந்திருந்தாங்க. ஸோ டெய்லரிங்கை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்களே வந்து டெய்லரிங் கிளாஸஸ் வேறு எடுத்து அதில் ஒரு இன்கம்மு, டெய்லரிங்கில் ஒரு இன்கம்மு, ஸோ டெய்லரிங் கிளாஸஸில் ஒரு இன்கம்மு. நெக்ஸ்ட் பொட்டிக் ஷாப் ஒன்று வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் பியூட்டி பார்லர் வந்து அவங்க வச்சுட்டு அதுலேயும் வந்து அவங்க ரன் பண்ணுறாங்க. ஒரு ஒரு கடையாக பார்த்து அந்த கிராமத்துலேயே வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஒரு சென்டரான பாயிண்ட் வந்து ஷாப்ஸ் வச்சுக்கிட்டு மூணு நாலு ஷாப்ஸ் எடுத்து அவங்க வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய தொழிலில் விரிவுபடுத்தப்பட்ட தொழிலையும் ஆரம்பத்தில் இருந்த தொழில் மொத்தம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் மேலே இன்றைக்கி அவங்க வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் வந்து அந்த ஊரில் அவங்களுடைய பிஸ்னஸில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய நாங்கள் வந்து எக்ஸாம்பிள் வந்து சொல்லி சொல்லிகிட்டே போகலாம்.
சார், இப்போ Namakkal பிரான்ச்சில் இது வரைக்கும் எவ்வளோ கேண்டிடேட்ஸ் இது மூலியமாக பயனடைஞ்சிருக்காங்க?
வெல் சார், ஸோ நம்மளுடைய இந்த RSETI வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து Namakkal வந்து இயங்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து கிட்டத்தட்ட இன்னி டேட் வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ட்ரைனிங் வந்து நான் வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து கம்ப்ளீட் ஆன ட்ரைனிங்கு. ஸோ கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றி பதினாறு கேண்டிடேட்ஸ் வந்து நாங்கள் இது வரைக்கும் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்டு, அதாவது ஒரு வேலைக்கு போகிறாங்களோ இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்களோ, ஸோ ஏன் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம், that is call செட்டில்டுன்னு சொல்லுவோம். அதில் ஆறாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு கேண்டிடேட்ஸ் வந்து செட்டில்டு ஆயிருக்காங்க அஸ் பர் டேட்டா பிரகாரம் நான் கலெக்ட் பண்ணதில். அதில் மென் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்டான கேண்டிடேட்னு இல்லை, மொத்த ட்ரைனிங் ஆன கேண்டிடேட்ஸ் வந்து மென் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. ஸோ உமன் வந்து அஞ்சாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒரு கேண்டிடேட் இருக்காங்க. இதுதான் ரேஷியோ. இப்போ ரெண்டு இப்போ ப்ரோக்ராம்ஸ் வந்து போயிட்டுருக்கு. Photography, sorry cellphone repairs and services and photo framing.
Sir, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க சார்?
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பயிற்சி நிறுவனம் இது, சரிங்களா? ஸோ எல்லா கேண்டிடேட்ஸும் வந்து இது மூலிமா வந்து நிறைய பேர் இதில் வந்து பயன்பெற்றிருக்காங்க. ஸோ இதில் வந்து தெரிஞ்சவங்க வந்து கம்மியாக தான் இருக்காங்க, தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசு முடிஞ்ச பசங்க வந்து பிள்ளைகள் வந்து வந்து வளர்ந்து வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் வளர்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிறைய பேர் படித்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையை வந்து தேர்ந்தெடுப்பாங்க, சரிங்களா? அப்படி வந்து இருக்கிற பட்சத்தில் ஒரு ஸ்கில் ட்ரைனிங், ஒரு பத்தாவது முடித்தவன் எட்டாவது முடித்தவங்க நிறைய குழந்தைங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய இதை வந்து நல்ல விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி இங்கே ஒரு ஸ்கில் ட்ரைனிங் இருக்குது, இதை வந்து கற்றுக்கோங்க. அவங்களுக்கு வந்து டிரைவிங் நாங்கள் கற்றுத்தரோம். அதுக்கப்புறமா வந்து பில்டிங் ஒயரிங், அந்த இது motor winding, fridge and washing, A C repairs and இது இது மாதிரி ட்ரைனிங்ஸ் எங்கள் பேம்ப்ளெட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவில் உங்களோட பேம்ப்ளெட் இருக்கும். அதுலேயே வந்து நம்பர் ஆஃப் ட்ரைனிங்ஸுமே அதில் ஜென்ஸுக்கு என்னென்ன இருக்குது, லேடிஸ்க்கு என்னென்ன இருக்குது, ஸோ ரெண்டு பேருமே கம்பைன் பண்ணி என்ன ட்ரைனிங் வரலாம் எல்லாமே இருக்குது. ஸோ மேலும் மேலும் இது வந்து மக்களிடையே போய் விழிப்புணர்வு வந்து வந்தால் என்றால் இந்த ஒரு பயிற்சி நிறுவனமானது இன்னும் வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அடையும். ஓகேங்களா? இப்போ இருக்கிற இதை விட இன்னும் நிறைய பேருக்கு வந்து இது போய் சேரணுன்றது தான் என்னுடைய முக்கியமான விருப்பம். ஏன்னா இதில் வந்து இது வரைக்கும் நல்லா பயனடைஞ்சிருக்காங்க. இனிமேல் இன்னும் இது வந்து நல்ல ஒரு மக்களிடையே போய் சேர்ந்ததுன்னா இதனுடைய பயிற்சி நிறுவனத்தை பற்றி மக்கள் வந்து அனைவருமே வந்து நல்லா இது வந்து இது தேவையானவங்க நிறைய பேர் வந்து இது மூலியமாக பயன்பெறுவாங்கன்றது தான் என்னுடைய விருப்பம் சார்.